இன்னைக்கு தளபதி விஜயோட அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, லியோ படத்துலேருந்து ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்து வெளியாக இருக்குது. ஸோ அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், லியோ படத்தோட ஷூட்டிங் வந்து இப்போ ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்கு. தளபதி விஜய் மற்றும் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் இவங்களோட சண்டை காட்சிகள் வந்து படமாக்க போகிறதா வந்து தகவல் வெளியாயிருக்கு. இந்த நிலையில் லியோ படத்தில் ஆக்ஷன் கிங் அர்ஜுனோட பாதி முகத்தை வந்து மேக்கப்பில் வந்து மாற்றி அமைக்க வந்து லோகேஷ் வந்து முடிவு பண்ணியிருக்காங்களாம். ஆல்ரெடி ஆங்கிலத்தில் வெளியான ஹிஸ்டரி ஆஃப் வைலன்ஸ் படத்தோட தழுவல் தான் லியோ படம் அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியாக இருந்தது. ஆனால் இது குறித்து லியோ படக்குள்ள இருந்து எந்த அறிவிப்பும் வந்து வெளியாகல. இந்த நிலையில லியோ படத்துல அர்ஜுனோட பாதி முகத்தை வந்து மாத்தி அமைக்க லோகேஷ் வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி தான் ஹிஸ்டரி ஆஃப் வைலன்ஸ் படத்துல எடின் ஸ்டால் அப்படிங்கிற கதாபாத்திரத்தோட பாதி முகத்தை வந்து மாத்தி அமைச்சிருப்பாங்களாம். அதே மாதிரி இப்ப லியோ படத்துலயும் வரனால லியோ படம் வந்து ஹிஸ்டரி ஆஃப் வைலன்ஸோட தழுவல் தான் அப்படின்னு வந்து சினிமா வட்டாரத்துல வந்து தகவல் வெளியா இருக்கு. இந்த தகவல் வந்து இன்னைக்கு சோசியல் மீடியால பயங்கரமா வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. ஸோ மீண்டும் ஒரு தளபதி விஜய் அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே பாய், உங்கள் ஹீரோ.